உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு எந்த மாதிரியான வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம். பொதுவாகவே திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறாரு. அதுவே வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாத கடைசியில், அதாவது பிப்ரவரி இறுதியில் சரியாக மார்ச் மாதம் ஆறாம் தேதி கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறதாக சொல்லப்பட்டிருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த பயிற்சி அப்படிங்கிறது தேதி சம்பந்தப்பட்ட வருஷ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மாறுபட்டு இருந்தால் கூட உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய சனி பயிற்சி அப்படிங்கிறது இரண்டு பஞ்சாங்கங்களும் ஒரே மனதாகத்தான் சொல்லி வச்சிருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு, அதாவது பிறக்கும் போது வாடகை வீட்டில் பிறந்தால் கூட வாழுகிற போது சொந்த வீடு வாங்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பை தன்னகத்தே வைக்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. அப்படிப்பட்ட விருச்சிக ராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய புத்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பொதுவாகவே ஐந்தாம் இடத்துக்கு வந்து சனி பகவான் பயிற்சியாச்சுன்னு வைங்களே, இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிற சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து இந்த பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில பேர்த்துக்கு சொத்து இருக்கும் இல்லையா, அந்த சொத்துக்கள்ல தேவையில்லாத வில்லங்கம் வந்துகிட்டு இருக்கும், தேவையில்லாத சங்கடங்கள் இருந்துகிட்டு இருக்கும். சொத்து இல்லாமல் இருந்தால் கூட கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் சொத்து இருக்குதுங்கிற காரணத்துக்காக தேவையில்லாமல் பித்து பிடிக்கிற மாதிரி சின்ன சின்ன சங்கடம், சின்ன சின்ன சச்சரவுகளை நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது நிரந்தரமான அமைப்பு ஒன்று. அதே மாதிரி இந்த ஐந்தாம் இடத்துக்கு வந்து சனி பகவான் வரும் பொழுது பிள்ளைகள் வகையில் வந்து தேவையில்லாத தொல்லைகள் ஏற்படுவது. அதே மாதிரி பிள்ளைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிள்ளை நல்ல பிள்ளையாகவே இருந்தால் கூட சேரக்கூடிய சேர்க்கைகள் மூலமாக அவங்க வந்து பாதை மாறி போகக்கூடிய சூழல் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் அதிகமாக எடுக்க வேண்டிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். உங்களுடைய பிள்ளை நல்ல பிள்ளை தான், உங்களுடைய பிள்ளை உங்களுக்கு செல்ல பிள்ளை தான். அது என்னதான் செல்ல பிள்ளையாக இருந்தாலும் சமூகத்தில் வந்து நல்ல பிள்ளையாக இருக்கணும் இல்லையா, தேவையில்லாத தொல்லைகளை கொடுக்கக்கூடாது இல்லையா. இன்னைக்கு நிறைய பேர் காலம் கலிகாலமாக இருக்கிறதுனால இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா பெத்தவங்களுடைய சொல் பேச்சு கேட்குதோ இல்லையோ, கையில் இருக்கக்கூடிய செல் பேச்சு தான் அதிகமாக கேட்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த செல்லில் வந்து சொல்ல முடியாத சோதனைகளை ஏற்படுத்தக்கூடிய வலைதளம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து வாழ்க்கை பாதையை மாற்றக்கூடிய சூழல் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களில் தான் மனம் ஈடுபாடு பிள்ளைகளுக்கு போகும் அப்படிங்கிற காரணத்தினால பக்குவமாக சொல்லி அவங்கள வந்து பாதுகாப்பாக வளர்க்க வேண்டிய சூழலை உங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய சனியாக இந்த பஞ்சம சனி அமையும் அப்படிங்கிறது உண்மை. புத்தர பேர் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக புத்தர பேர் கொடுப்பாரு. அப்படி கொடுக்கக்கூடிய அந்த புத்தர பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆயுள் தீர்க்கமான புத்தர பேர்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பெயர்ச்சி அமையும். எதனால? ஆயுள் காரகராக சனி பகவான் இருக்கிறதால இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு புத்தரை பேர் கொடுக்கக்கூடிய இந்த காலங்களில் கண்டிப்பாக ஆயுள் தீர்க்கமான புத்தரை பேர் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். கொஞ்சம் மெதுவாக சோம்பேறித்தனமான ஒரு சோம்பலும் இருக்கும் அப்படிங்கிறது மறுக்க முடியாது. அதே மாதிரி பிள்ளைகள் வகையில் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கனமான செலவு ஏற்படக்கூடிய, நார்மலான சராசரியான செலவு அப்படிங்கிறத விட சராசரிக்கு மேலான செலவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து பிள்ளைகளுக்கு செலவு இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத நட்புகள், தேவையில்லாத சோதனைகள் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால கண்ணும் கருத்துமாக பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய எல்லை இல்லாத பாசம் பிள்ளைகள் மேலே இருந்தால் கூட அந்த பிள்ளை தொல்லை இல்லாத பிள்ளைகளாக வளர வேணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் மிக மிக வாஞ்சையாக, அன்பாக, கனிவாக, அதே சமயத்தில் அக்கறையாக, அதே சமயத்தில் கவனமாக கவனிக்க வேண்டிய விஷயத்தை போதிக்கக்கூடிய சனியாக இந்த சனி பெயர்ச்சி அமையுது அப்படிங்கிறது உண்மை. இருந்தாலும் இந்த சனி பகவான் பஞ்சமஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆனால் கூட குரு பகவானுடைய வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால, அந்த குரு பகவான் புத்தர காரகராக இருக்கிறதுனால எப்படி பார்த்தாலும் இந்த பிள்ளைகளுக்கு நல்ல வழி அப்படிங்கிற நல்ல போதனையை பல்வேறு சோதனைகளுக்கு இடையில மிகப்பெரிய போதனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பெயர்ச்சி அமையும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா?
திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.